முதல்வர் மு.க.ஸ்டாலின் பிறந்த நாள் ரேக்ளா பந்தயம் சீறிப்பாய்ந்த காளைகள். தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினின் 72வது பிறந்த தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்டம் ஆலந்துறை நாதே கவுண்டன் புதூர் பகுதியில் ரேக்ளா பந்தயம் நடைபெற்றது. பல்வேறு மாநிலங்களில் இருந்து 200க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இதில் வெற்றி பெற்ற வீரருக்கு 50,000 ரொக்க பரிசும் கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து அடுத்தடுத்த இடங்களை பிடித்த காளைகளுக்கும் காளையர்களுக்கும் தங்க நாணயம், கோப்பைகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்படுகிறது. இதில் திமுக பிரமுகர்கள், கழக உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் உங்க ஊர் மாடுங்கண்ணா. எங்க ஆளுங்க எல்லாம் போயே போயிரு. உங்க ஊர் காளையெல்லாம் கொடுத்து
காளை போடுற போது நல்ல வீடியோ.
ஒரே நிமிஷம் இங்கே இரு. அதெல்லாம் யாருங்க ஓடுறான் அவனுக்கு தான் தெரியும்.
1 2 3 அவ்வளோதாங்கண்ணா. ஸ்டேஜுக்கு போய்க்கலாங்கண்ணா.
போயிருது எல்லாரும் வெளியே போயே ஆகணும்.
எல்லாம் வெளியே வந்துருங்க அப்படியே.
நான் நீங்க வெளியே போயே ஆகணும்.
கேரளத்திற்கு 1 555 பெருமாள்ராஜ் சிறுவாணி ரேக்லோ நண்பர்கள் கோவை. கேரளத்தில் 8399 கண்டக்டர் பழனிசாமி கவுண்டர் கூனம்பேட்டி பி ரஞ்சித் குமார் 9. ஓடுகளத்தில் நல்ல வண்டி 23 23 தலைவர் ஆலாந்துறை. விடாதீங்க விடாதீங்க.
கிளம்புது பாத்தியா?
Devarayapuram Ashokkumar Nachimuthu Gowdar Kattur Pongalar. கேரளத்தில் 2345 Varun Shanmuga Prakash. கேரளத்தில் 1004 SK Abhijit 10 number Mathar Somasundaram. கோ பைக் வர வண்டி கூடியாச்சு. கேரளத்தில் 3355 AN வந்து சிலேஸ்வரன்பேட்டை பிகா சிலேஸ்வரன். கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 213 தங்கராஜ் ராசாம்பேட்டை. உள்ள வரக்கு ஓப்பன் இருக்கு, இந்த பக்கம் சைடு பாரு, அந்த இடத்துல இறக்கி விடுறது. கேரளத்தில் ஏனுங்க மேல போட்டோ எடுத்து ஸ்டேஜ்ல போட்டோகிராபர் உடனடியாக மேடைக்கு ஒருமுறை போல் வைக்கின்றோம்.
அதுல ஏறினீங்கன்னா ஆட்டம் ஆயிடுச்சு.
போட்டோ எடுத்த முழுவதுமாக பூஜை போட்டது மேல சால்வ் போட்ட போட்டோ எடுத்த போட்டோகிராபர் உடனடியாக மேடைக்கு ஒரு முறை போல வைக்கின்றோம். சாமி டோக்கன் கிட்ட 999999 விக்னேஸ்வரன் சாமி. கேரளத்தில் 11222 ராமமூர்த்தி தலை. கேரளத்தில் 18 GL Ganesh Kilavanpudur Vijay Jayapal Sakthi group Sengottumpalayam. சத்தம் போடாதீங்க. 331 பாபுடையன் செட்டியார் ஆலாந்துறை சிறுவாணி ரேகா நண்பர்கள் KSP Selvaraj. ஓடி ஓடி எடுத்துக்கிற நேரம் 17.7 05. வரவேற்கிறீங்க. நேரம் ஓடி ஆடி இடத்துக்கு போன நேரம் 20 18.9. சதீஷ்குமார் தினமநல்லூர்.